பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். தை அமாவாசை தினம் வந்துவிட்டது. நம்ம அதாவது தை மாதம் வந்து உத்தராயணம் துவங்குகின்றது. தேவர்களுக்கு மார்கழி மாதம் வந்து அதிகாலை பொழுது, தை மாதம் வந்து உத்தராயணம் விடிந்து விட்டது. அதனால இந்த தை மாசம் வரக்கூடிய முதல் அமாவாசை வந்து அவர்களுக்கு விடிந்தவுடன் வரக்கூடிய அமாவாசை. அதே மாதிரி சூரியன் வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் உத்தராயணம் என்று சொல்வார்கள். சுபிட்சங்கள் அதிகமாக வரக்கூடிய தருணம். இந்த தை அமாவாசையில வந்து நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும், தில தர்ப்பணம் செய்ய வேண்டும், படையல் பூஜை போட வேண்டும். கட்டாயம் நம்ம வந்து மாசம் மாசம் செய்யலைன்னா கூட வருடத்திலே 3 அமாவாசைகள் முக்கியமானது. ஒன்று தை அமாவாசை, 2 ஆடி அமாவாசை தட்சிணாயனம் துவக்கத்திலே வரக்கூடியது, இன்னொன்னு புரட்டாசி மகாலய பட்ச அமாவாசை. ஆக இந்த 3 தருணங்களும் பெரிய அமாவாசைகளாக கருதப்படுகின்றது. இதுல வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். இந்த திதி காலையில எள்ளும் தண்ணீர் இறைச்சு பிண்டம் பித்திரு கொடுப்பாங்க. இந்த பிண்ட பித்திரு கொடுக்கறது அதாவது 3 பிண்டம் 3 துணை பிண்டம், அதாவது உடம்பு தலை அப்படிங்கிறதுக்காக தான் துணை பிண்டம் தலையாக இருக்கும். 3 பிண்டம் கீழே வச்சு அது மேல 3 துணை பிண்டம் வைப்பார்கள். அதாவது கீழே தர்பையை வச்சு அது மேல இதை வச்சு நம்ம வந்து தெற்கு வடக்காக அந்த பிண்டம் கொடுப்பது வழக்கம். நிறைய வீட்டில் இந்த ராமர் பாதம் தட்டு வச்சிருப்பாங்க. அந்த ராமர் பாதம் தட்டுல ஒரு இலை போட்டு, இல்லை இலை இல்லாம அப்படியே நம்ம தர்ப புல் வச்சு அது மேல இந்த பிண்ட பித்திரு வைப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சில நாலு நாலு வச்சு இன்னொன்னு துணை பிண்டம்னு ஒன்று தர்ம பிண்டம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள், பித்ருக்கள், பித்திருமார்கள், பித்திருமகார்கள், அதாவது அப்பா, தாத்தா, கொழு தாத்தா, அதுக்கு முந்தின பரம்பரை 7 தலைமுறையினருக்கும் சேர்த்து இந்த திதி கொடுப்பதாக ஐதீகம். யார் யாருக்கு தந்தை இல்லையோ அவர்கள்தான் திதி கொடுக்க வேண்டும். தந்தை இருக்கும்போது மகன் வந்து திதி கொடுக்க கூடாது. தந்தையினுடைய தந்தை, அதாவது தாத்தா இறந்து விட்டால் அப்பா வந்து திதி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு 4-5 பேர் பிரதேசம் இருக்காங்கன்னா தனித்தனியா ஒவ்வொரு வீட்டிலும் திதி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரே வீட்டிலே எல்லோரும் சங்கமித்து உட்கார்ந்து அந்த முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு பசங்களே இல்லை, பொண்ணுங்க தான் இருக்காங்க, அப்படிங்கும் போது யார் கொடுக்கலாம், பெண்கள் கொடுக்கலாமா கூடாதா அப்படின்னெல்லாம் நிறைய மனக்குழப்பங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அதை ஒரு எடுத்துக்காட்டுகளை சொல்லி நம்மை உறுதிப்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு ஆளாக்கி விடுவார்கள். ராமாயணத்திலேயே பார்த்தீங்கன்னா கானகாவாசத்துல இருக்கும்போது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி போயிட்டு வருவதற்கு காலதாமதமானதுனால அந்த 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள அந்த பிண்ட பித்திரு இது படையல் முடித்து விட வேண்டும். அந்த நேரத்துக்குள்ளதான் அந்த முன்னோர்கள் வந்து வாங்குவார்கள். அப்போ காலதாமதமாகுதுன்னு தசரத மகாராஜா வந்து சீதா பிராட்டியாரே நீயே குடுமா, எனக்கு நேரம் ஆச்சு அப்படின்னு வாங்கி திதி வாங்கிட்டு போனதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆகையினால நம்ம வந்து தாராளமாக பையன் இல்லாத வீட்டுல பெண்கள் மட்டும் இருக்காங்க, வேற யாரும் கொடுப்பதற்கு யாரும் இல்லை என்றால் அவர்களும் தாராளமாக கொடுக்கலாம். இந்த 25வது வருடம் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வருது, திருவோணம் நட்சத்திரம் வருகின்றது. தில தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரம் வந்து காலையில 6ல இருந்து 7:30க்குள்ள. எந்த தர்ப்பணமாக இருந்தாலும் சூரிய உதயத்திற்கு அப்புறம்தான் செய்ய வேண்டும். 6ல இருந்து 7:30 இல்லைன்னா 9ல இருந்து 11 மணிக்குள்ள. அதே மாதிரி படையல் பூஜை 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள கண்டிப்பாக முடித்து விட வேண்டும். எங்க வீட்டுக்காரர் வெளியே போயிட்டாரு, வருவதற்கு லேட் ஆகும், இல்ல அவங்க அண்ணன் வெளியே போயிட்டாரு, தம்பி வெளியே போயிட்டாரு, சித்தப்பா வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. 2 மணிக்கு முன்னோர்கள் வந்து அவங்க பித்ருலோகம் செல்ல வேண்டும். அதற்குள்ள அதை வாங்கிட்டு போகணும். சூரியனை சாட்சியாக வைத்துத்தான் இந்த தில தர்ப்பணம் படையல் பூஜையை போடுறோம். அதனால வந்து ஆண்கள் இல்லாத வீட்டுல பெண்கள் தாராளமாக கொடுக்கலாம். இல்ல பெண்கள் முடியல, இல்ல தாயும் இல்ல, அதாவது அம்மா மட்டும்தான் இருக்குது, குழந்தைங்க இல்ல, அம்மாவே வந்து கணவருக்கு, இறந்த கணவருக்கும் முன்னோர்களை கொடுக்கலாம்னா தாராளமாக கொடுக்கலாம். இல்ல மாப்பிள்ளை இருக்காரு, மாப்பிள்ளை கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். அதுல வந்து எந்த ஐயப்பாடும் வேண்டாம். இந்த வருகின்ற தை அமாவாசையில திருவோணம் நட்சத்திரம் வருது. தவிர பாத்தீங்கன்னா அந்த திருவோணம் நட்சத்திரம் வர்ற இதுலதான் என்ன சொல்லுவாங்க, உத்தராடம் நட்சத்திரத்துக்கும் திருவோணம் நட்சத்திரத்துக்கும் இடையில அபிஜித் நட்சத்திரம் வரும். அந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து 20 நிமிடம் தான் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம் வந்து அந்த 9 மணியிலிருந்து 9:30 மணிக்குள்ள அந்த அபிஜித் நட்சத்திரம் வரும். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவே வந்து இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகிலே வைத்துக் கொண்டிருப்பதாக, ஒளித்து வைத்துள்ளதாக சாஸ்திரங்கள் புராணங்கள் கூறுகின்றன. ஆக இந்த இடைப்பட்ட உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடைப்பட்ட அந்த 20 நிமிடங்கள்ல நம்ம வந்து இது அபிஜித் முகூர்த்தம் சொல்லுவாங்க. முகூர்த்தத்துக்கும் சிறந்தது, எந்த நல்ல காரியத்துக்கும் உகந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா 11:30லிருந்து 12:15க்குள்ள வரும். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட, நம்ம பிரபஞ்சம்ங்கிறது நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம், பஞ்சபூதங்களைத்தான் நம்ம வந்து பிரபஞ்சம்னு சொல்றோம். இந்த அபிஜித் நேரத்துல தை மாசம் புதன்கிழமை அன்னைக்கு 20 நிமிஷம் இறைவனிடம் நம்முடைய வேண்டுகோள்கள், நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தேவைகள் என்னன்னு வேண்டிட்டோம் அப்படின்னம்னா அதுல வந்து வர புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த அபிஜித் நேரம் வழக்கமாக 11:45லேருந்து 12:15 அந்த உச்சி வேலை சொல்லுவாங்க. இப்ப உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவுலன்னு பாத்தீங்கன்னா காலையில 8:30லிருந்து 9 மணிக்குள்ள வரும். சில பஞ்சாங்கங்கள் முன்ன பின்ன ஒரு 10 நிமிஷம் மாறும், வாக்கிய பஞ்சாங்கங்கள், திருக்கணித பஞ்சாங்கங்கள். அதனால பண்ணல, நீங்க 8:30லிருந்து 9க்குள்ள கணக்கு வச்சுக்கோங்க. கிருஷ்ண பரமாத்மாவை மனமாற நினைத்து கொண்டு பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். இந்த அபிஜித் நட்சத்திரத்துல நான் என்ன பிரார்த்தனையை நினைக்கிறேனோ அதை வெற்றிகரமாக செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு பூஜை அறையில ஏற்றி இருக்கக்கூடிய விளக்கிற்கு முன்னால வேண்டுதல்களை சமர்ப்பிக்கலாம். சில பேருக்கு நோய் நொடி தொல்லை அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு நல்லா படிக்க முடியல, படிப்புல நல்ல ரேங்க் வரணும், சில பேருக்கு கல்யாண காட்சி வரல. அதனால என்ன மாதிரி வேண்டுதல்கள் இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்தால் நல்லது கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கணும்னா அனுமன் மந்திரம், கடன் சுமை குறைய வேண்டும்னா மகாலட்சுமி மந்திரம், பணவரவு அதிகரிக்க வேண்டும்னா குபேர மந்திரம், தெரிந்த மந்திர உச்சாரணங்களை செய்து சொல்லுவது மிகவும் நல்லது. மனதை ஒரு நிலைப்படுத்தி அந்த பிரார்த்தனையில நீங்க ஐக்கியம் ஆகிவிட வேண்டும். இது வந்து கரெக்டா அந்த திருவோணம் நட்சத்திரம் அமாவாசையில வர்றங்காட்டிக்கு நம்மளுக்கு ஒரு கூடுதல் பலன். இந்த தை அமாவாசையில பாத்தீங்கன்னா இன்னொன்னு முக்கியம், இந்த அபிராமி அந்தாதி உருவாக காரணமான அபிராமி பட்டர் இந்த அன்னைக்கு அவர் வந்து பக்தர்களின் வார்த்தையை மெய்ப்பிப்பதற்காக அம்பாள் வந்து பௌர்ணமியாக தோன்றுகின்றாள் தை அமாவாசை அன்னைக்கு. அதுதான் அம்பாள்னா அம்பாள் வந்து தன்னுடைய காதணியை கலற்றி வானிலே வீச அது முழு நிலவாக ஜொலிக்க ஆரம்பித்து விட்டது. அதாவது அப்போல்லாம் வந்து சரபோஜி மன்னர்ங்கிற ஒரு நம்முடைய தமிழக நாட்டை ஆண்டு வந்தார். அவர் நகர்வலம் செல்லும் போது இந்த அபிராமி பட்டர் வந்து தியானம் செய்துட்டு இருந்தாரு. யார் இவர் தியானம் செய்யறாருன்னு கேட்க அங்க இருந்தவங்க இவர் ஒரு துர்தேவதையை வழிபடக்கூடிய பித்தர் அப்படின்னு சொன்னாங்க. என்ன இப்படி சொல்றீங்களே அப்படின்னு உடனே, ஆமா அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா சம்பந்தம் இல்லாம எதையோ மாற்றி சொல்லுவார் அப்படின்னார். சரி, மன்னரும் அங்க போய் இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறார். அவரும் பட்டரும் பௌர்ணமி திதினார். தியானம் கலைந்ததுதான் அவர் தியானத்துல கூறிட்டார். தியானம் கலைந்ததுக்கு அப்புறம் தான் என்னடா இன்னைக்கு திதியை மாத்தி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சங்கடமான நிலையிலேயே இருக்கிறனே, உயிர் திறக்க நினைக்கின்றார். அதனால வந்து 16 பேர்களை விடுவித்து அபிராமிக்கு வேறு 16 பேர்களை கேட்கின்றார். அதான் பொதுவா மனிதர்கள் ஆசியை வழங்கும் போது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. இவர் என்ன உயிர் துறக்க போறார்ல, அதனால வேறு பேர்களை 16 பேர்களை கேட்கின்றார். அந்த பேர்கள் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் குன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினியில் இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும் துய்யத்தின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுங்கண்டாய் அலையாலையாய் அரிதுயிலும் ஆயனது தங்களது ஆதிக்கடவூரின் வாழ்வே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அந்தாதிய அப்படியே படிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரே வாயிலிருந்து அந்த அபிராமி அந்தாதியை சொல்லி வருகின்றார். சரியாக அந்த 72வது பாடலை பாடும்போது, மொத்தம் 100 பாடல், 79வது பாடலை பாடும்போது பாடி முடிக்கும் தெருல அம்பாள் வந்து காதணியை தூக்கி வீசுகிறார். அது வானத்திலே அப்படியே பிரகாசமாக ஒளி நிலவாக தோன்றுகின்றது. ஆக அமாவாசையே பௌர்ணமியாக மாற்றிய அபிராமி பட்டர் அந்த அவருக்கு அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு விசேஷ பூஜை செய்தவனும் அம்பாளும் அபிராமி அந்த பட்டரும் திருவிழா வீதி வருவார்கள். இதை வந்து சரபோஜி மன்னரே பாராட்டுகின்றார். ஆக அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தை அமாவாசையில நம்ம மற்ற பணிகளை எல்லாம் நீக்கிவிட்டு நம்முடைய முன்னோர்கள், நாம் வருவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய தாய் தந்தையர்கள், அவருடைய முன்னோர்கள், இவங்களையெல்லாம் வந்து நம்ம நினைத்து அவர்கள் செய்த மாபெரும் தவத்தால் நாம் வளர்ந்து ஆளாகி இருக்கின்றோம். நம்முடைய கடமை என்னன்னா அவங்களுக்கு எள்ளுந்தண்ணீரும் படையலும் செய்ய வேண்டும். தை அமாவாசை தினம், புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை தினத்துல அப்படி செய்யும்போது அவங்க வந்து காகை ரூபத்துல வந்து இதெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்வதாக, அக்னி பகவான் அதை கொண்டு சேர்ப்பிப்பதாக ஐதீகம். அவர்கள் இந்த ஜென்மத்துல எங்க இருக்காங்களோ என்ன பண்றாங்களோ, ஆனா ஆன்மா வந்து இறைவனது பாதத்திலே இளைப்பாறி கொண்டிருக்கும். அந்த ஆன்மாவிற்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளை கொண்டு போய் சேர்ப்பது சூரிய பகவான். காகை ரூபத்திலே யமதூதன், அதாவது தர்மராஜா வருகிறார், அவர் சேர்ப்பிக்கின்றார். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நாட்டு காய்கறிகள் கொண்ட குழம்பு, 10 வகையான காய்கறிகளை கொண்ட குழம்பு காய் வைத்து சமையல் செய்து நம்முடைய முன்னோர்கள் என்ன பிரியமாக சாப்பிட்டார்களோ அந்த பதார்த்தத்தையும் சேர்த்து சமையல் செய்து படையல் போட வேண்டும். நீங்க வந்து நாட்டு காய்கறிகளை முக்கியமானது பாகக்காய், வாழைக்காய், அவரைக்காய், கொத்தவரை, அரசாணி, பூசணி. ஸோ அந்த காய் அந்த குழம்புல வந்து 9 10 வகையான காய்கறிகள் இருக்குமாம். ஆக கூட்டு, பச்சடி, அதே போல அந்த பாயாசம், வெல்லம் கலந்த பாயாசம் தயாரித்து நம்முடைய முன்னோர்களுக்கு படையிலே வைப்பார்கள். இன்னைக்கு வந்து எல்லோரும் நம்ம யாருக்காவது ஒரு அன்னதானமாவது பண்ண வேண்டும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நீங்க வீட்லயே யாராவது 4 பேர், அந்த காலத்துல எல்லாம் சாமியார் கிடைப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வரவழைத்து போடுவோம். இன்னைக்கு சாமியார் ரூபத்துல வேறு நபர்கள் உழவிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால யாருன்னு பார்க்க முடியறதில்லை. நீங்க வந்து கடையில, ஹோட்டல்ல இது ரைஸ் மாதிரி சொல்லி அந்த சாப்பாடை வந்து அனாதை ஆசிரமங்களுக்கு வழங்கலாம், முதியோர் இல்லத்துக்கு வழங்கலாம், இல்ல ஓல்டேஜ் ஹோம், இல்லைன்னா ஹேண்டிகேப்டு சில்ட்ரன், இல்லை வந்து யாராவது இருக்கக்கூடிய சர்வன் மேடு அவங்களுடைய குடும்பத்திற்கே நம்ம சாப்பாடு வந்து அன்னதானமாக வழங்கி நம்முடைய முன்னோர்களின் அருளையும் ஆசையும் பெற்று இந்த அபிஜித் வர நட்சத்திரம் வரக்கூடிய விசேஷ வைபவமான இந்த தை அமாவாசையில அந்த அபிஜித் நேரம், அந்த உத்திராடம் திருவோணம் இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த 8:30 மணியிலிருந்து 9 மணிக்கு மூல ஒரு தீபம் ஏற்றி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு, கிருஷ்ண பரமாத்மாவிடம் வேண்டிக் கொண்டு, உங்களுடைய சங்கடங்கள் நீங்கி உங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேற நல்ல பிரார்த்தனை செய்து எல்லா வளமும் நலமும் முன்னோர் அருளும் ஆசீர்வாதமும் பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.